அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில மனிதர்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற பல்வேறு துஆக்களை, விஷயங்களை நாம் அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில நாம் ஒரு வெளியிலே ஒரு இடத்துக்கு ஒரு தேவைக்காக நாம் செல்கிறோம் என்றால் நமக்கு இரண்டு விஷயங்கள் தேவையாக இருக்கிறது. ஒன்று, நாம் செல்கின்ற நோக்கம் குறிக்கோள் நிறைவேற வேண்டும் என்பது ஒன்று. அதைவிட மிக முக்கியமானது, நாம் புறப்பட்ட இடத்துக்கு பாதுகாப்பாக வந்து சேருவது என்பது மிக முக்கியமானது. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில எந்த நேரத்திலே எந்த ஆபத்து எந்த ரீதியிலே எப்படி ஏற்படுகிறது என்பதாக தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பயாருக்கு வந்தாங்க. அந்த அஜித் ஒரு செய்தி சொன்னாரு. அவர் ஊர்ல தான் நமது பள்ளியிலே முதலாவதா முதல்ல பணிபுரிந்த ஒரு மாதினார் ஜபர்லா பயிர்க்காரே, அவனை ஒரு ஊர்ல வேலை செஞ்சார். இத்தனைக்கும் அவர் லாரி ஓட்டக்கூடிய ஹெவி டிரைவர். அவர் நம்ம பள்ளியில இருந்து போய் வேற ஒரு பள்ளியில வந்து ஒரு வேலை செய்யறாரு. சந்தா வசூல் பண்ணுவதற்காக போகிற நேரத்துல சைக்கிள்ல என்ன செய்யறாரு, சந்தா வசூலுக்கு போறாரு. காலை தூக்கி என்ன செய்யறாரு, அந்த பக்கத்துல தூக்கி போடுறாரு. போடும்போது அந்த கைலி வந்து அந்த சைக்கிள்ல மாட்டி அந்த பக்கமும் காலை போட முடியல, இந்த பக்கமும் இது பண்ண முடியல, மாட்டிக்கிடுச்சு. காலை அந்த பக்கமும் போக முடியல, இந்த பக்கமும் வர முடியல, கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து என்ன செய்யறது, இடுப்புக்கு இடுப்பு இடுப்புல அடிபட்டு எலும்பு என்ன செய்யறது, எலும்பு ஒடிந்து விட்டது. அதுக்கு வந்து செய்யறா ஒரு வாழ்வு வைக்கணுமா. தனலட்சுமி சீனிவாசன் அட்மிட் ஆயிருக்காரு, ஒரு அறுபதாயிரம் ரூபாய் அந்த வாழ்வுக்கு மட்டுமா என்பதாக சொன்னார். சொல்லும் போது ஒரு செய்தி சொன்னார், என்னன்னா லாரி ஓட்டக்கூடியவர் மாநிலம் விட்டு மாநிலங்கள் லாரி தான் ஓட்டும் போது எந்த வகையான ஆபத்தும் ஏற்படலை.
ஆனா சைக்கிளை ஓட்டும் போது பாத்தீங்கன்னா என்ன செய்யறாரு, காலை தூக்கி அந்த பக்கம் தூக்கி போடும் போது காலை அந்த பக்கம் உழுவாம இந்த பக்கம் உழுவாம என்ன செய்யறது, கையில மாட்டிக்கிட்டு கீழே விழுந்து என்ன செய்யறாரு, கீழே விழுந்து அடிபட்டு பெட்ல கிடக்குறாரு. அப்ப எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, மனிதனுடைய வாழ்க்கையில இத மாதிரி அசம்பாவிதங்கள் தவிர்க்க முடியாததாக ஆகிவிட்டது. நம்ம ஒழுங்கா போனாலும் என்ன செய்யறாங்க, வர்றவன் எப்படி வர்றானே தெரியல. ஒரு முந்தா நாள் நான் வண்டியில போயிட்டு இருக்கேன், இந்த கோவிந்தராஜன் ஹாஸ்பிட்டல் கிட்ட டீ குடிச்சு வண்டியில வந்துகிட்டு இருக்கேன். ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா, மனைவிட்ட வந்து அவன் பேசிக்கிட்டு அவன் ஜாலியா பேசிக்கிட்டே என்ன செய்யறாங்கன்னா காரை ஏன் பக்கம் ஓட்டிட்டு வரான், தெரிய மாட்டேது, அவன் அப்படியே பேசிட்டு வரான். அப்படி அரசு செய்யறத நம்ம வண்டியை ஒரு பக்கமா ஒதுக்கிட்டு போய் அப்புறமா கையை காமிச்சான் அப்படின்னு, ஆ கையை சாரிங்கிறான். அதே தீபாவளி சந்தோஷத்துல என்ன செய்யறாங்கன்னா நம்மளா காரியம் பண்ண பாக்குறான். உலகத்தில இது மாதிரி வந்து நம்ம புறப்பட்ட இடத்துக்கு நம்ம பத்திரமாக திரும்பி வருதல் என்பது அல்லாஹ்வுடைய உதவிதான். எந்த நேரத்துல எப்படி ஆபத்துக்கள் ஏற்படும் என்பது நமக்கு தெரியாது. இஸ்லாமிய மார்க்கம் என்பது அல்லாஹ் ரசூலும் எல்லா விஷயங்களுக்கும் வழிகாட்டுவது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு செய்தியை கூறுகின்றார்கள் குர்ஆனிலே. சூரத்து கஸஸ் என்பது இருபத்தி எட்டாவது சூரா. அந்த சூறாவுடைய எண்பத்தி ஐந்தாவது வசனம். அது ஒரு பெரிய ஆயத்தை ஃபுல்லா ஓத தேவையில்லை, நான் சொல்வதை மட்டும் ஓதி கொடுங்கள். அது ஆயத்தை நீ பார்த்துங்க. இன்னல்லதி ஃபரல அலைக்கல் குர்ஆன் லராத்துக இலா மா. இன்னல்லதி நிச்சயமாக ஃபரல அலைக்கல் குர்ஆன் உங்கள் மீது குர்ஆனை இறக்கியவன், நபியே நபியே உம்மீது குர்ஆனை இறக்கியவன், லராத்துக்க உம்மை கொண்டு வந்து சேர்ப்பான், இலா மால் புறப்பட்ட இடத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்பான் என்று அல்லாஹ் கூறுகின்றார். நிச்சயமாக குர்ஆனை இறக்கியவன் புறப்பட்ட இடத்துக்கு உங்களை கொண்டு வந்து சேர்ப்பான். தாயத்தை அல்லாஹ் தஆலா எப்போது இறக்கினான்? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா விட்டு மதீனாவுக்கு போறார். அப்படி செல்கிற நேரத்தில் மக்காவினுடைய அந்த எல்லை மறைகின்ற வரைக்கும் என்ன செய்யறாங்க, கண்ணீர் விட்டவர்களாக செல்கிறார்கள். ஏன்? தன்னுடைய பிறந்த ஊர், தான் பிறந்து வளர்ந்த ஊர். எப்போதுமே பிறந்த ஊரின் மீது ஒரு இனம் ஒரு இனம் புரியாத ஒரு அன்பு நேசம் என்பது எல்லா மனிதருக்கும் இருக்கும்.
இப்ப இங்க மழை பெய்யுது, உடனே நம்ம என்ன செய்வோம்? போன் அடிப்போம். என்ன நம்ம ஊர் பக்கம்லாம் மழை மழை பெய்யுதா, வேகமா பெய்யுதா, மெதுவா பெய்யுதா, இல்லை சேஃப்டியா இருந்துக்காங்க சொல்லுவோம். பொதுவாக பெருமானார் சொல்லுவாங்க, ஹுப்புல் வத்தன் நிஸ்ஃபுல் ஈமான். ஒரு ஊரின் பிரியம், பிறந்த ஊரின் பிரியம் என்பது ஈமானுடைய பாதி என்பதாக பெருமானார் சொல்வார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவான பழக்கம் என்னவென்றால், பெருமானார் அவர்கள் நடந்து செல்கிற நேரத்திலே, பயணம் செய்கிற நேரத்திலே திரும்பி பார்க்க மாட்டாங்க. இப்படி வந்து ஒரு இப்படி திரும்ப மாட்டாங்க. அப்படி திரும்புவதாக இருந்தால் பெருமானார் அவர்கள் செய்வார்கள், உடல் முழுவதையும் திருப்புவார்கள். இப்ப நம்ம மாதிரி வந்து இந்த சைடு பார்க்க போது பெருமானார் எப்போதும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த பயணத்திலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய எல்லை மறைகின்ற வரைக்கும் அவர்கள் ஒட்டகத்தில் பயணம் செய்கிறார்கள். திரும்பி பார்த்து அழுது கொண்டே வருகிறார்கள். ஏன் என்று சொன்னால், இந்த ஊருக்கு நான் மீண்டும் திரும்புவோமா, மீண்டும் திரும்புவதற்கான சாத்தியம் இருக்கிறதா என்பதாக என்ன செய்வோமா என்பதாக நினைத்து அழுது கொண்டே வருகிறார். ஏன்னா அந்த ஊரை விட்டு என்ன செய்கிறார் அப்படின்னா இரவோடு இரவாக செல்கிறார். ஏனெடுத்தனால் தாரு நதுவாவிலே ஒரு ஆலோசனை நடக்கிறது. இது எம் குருபிக்கல்ல கஃபரு யுஸ்பிது கவ் யக்துலு கவ் யுஹ்ரிஜு. அல்லாஹ் சொன்னார், நபியே, அந்த மக்கள் ஒரு ஆலோசனை செய்கிறார்கள், உம்மை கொலை செய்ய வேண்டும் அல்லது நாடு கடத்த வேண்டும் அல்லது வீட்டு சிறையிலே அடைக்க வேண்டும். இந்த மூன்றிலே கொண்டு செய்வதற்கு அவர்கள் ஆலோசனை செய்கிறார்கள். ஏன் வீடு புறப்பட்டு போய்விடுமே என்பதா. அப்ப அந்த மக்கள் என்ன செய்கிறார்கள், அவ்வளவு ஒரு வெறியாக ஆகிவிட்டார்கள். அதனால அல்லாஹ் சொன்னா நீங்க போயிரு என்பதா. இப்போது பெருமானா பொதுவாக செய்வாங்க, புறப்படுகிற நேரத்துல அல்லாஹும் இன்னஹும் அஹ்ரஜூனி மின் அஹப்பி பிலாதி இலைய, யா அல்லாஹ், நிச்சயமாக இந்த மக்கள் எனக்கு விருப்பமான ஊரை விட்டு வெளியேற்றுகிறார்கள். ஃபாஸ்கின்னி மின் அஹப்பில் பிலாதி இலை, உனக்கு விருப்பமான ஊரிலே என்னை குடியமர்த்துவாயாக வா பெருமானார் சொல்லிட்டு போறாங்க. அப்ப இந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைத்தார். பெருமானார் அவர்கள் கண்ணீரோடு அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கொண்டு செல்கிற நேரத்தில் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைத்தார். என்னல்லதை ஃபரலா அலைக்கல் குர்ஆன், நபியே உங்கள் மீது குர்ஆனை இறக்கி வைத்த அல்லாஹ் லராத்துக்கு இலா மா, புறப்பட்ட இடத்துக்கு உங்களை கொண்டு வந்து சேர்ப்பான் என்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டு ஆண்டுகள் கழித்து தான் வருகிறார்கள். அதுக்கு முன்னால செய்யறாங்க, ஆறாவது வருஷத்திலே ஹுதைபியாவுக்கு செய்யறாங்க, ஆறாவது வருஷத்துல உம்ராவுக்கு வந்தாங்க. அங்க என்ன செய்யறாங்க, உம்ராவுடைய கடமை நிறைவேற்ற முடியவில்லை. ஏழாவது வருஷத்திலே என்ன செய்யறாங்க, வந்து உம்ராவுக்கு வந்துவிட்டு சென்று விட்டார்கள். மக்கா நகரத்துக்கு வந்து விட்டு உம்ராவை செய்து செஞ்சுட்டு போயிட்டாங்க. பத்து நாள் டைம் கொடுத்தாங்க. ஆறாவது வருஷத்துல வரும்போதே சொன்னாங்க, இந்த வருஷம் அனுமதி இல்லை, அடுத்த வருஷம் வாங்க, பத்து நாள் உங்களுக்கு அனுமதி என்பதாக. ஏழு வருஷத்தில் அல்லாஹ் தஆலா மக்காவுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தார். அடுத்த எட்டாவது வருஷத்துல என்ன செய்கிறார் என்று சொன்னால், மதீனாவுடைய என்ன செய்யறாங்க, மன்னராக பெருமானார் வந்தார்கள். மதீனாவுடைய ஆட்சி அதிகாரம் படைத்த மன்னராக பெருமானார் வருகிறார்கள். எந்த விதமான யுத்தமின்றி அல்லாஹ் தஆலா மதீனாவை என்ன செய்தார், வெற்றி பெற செய்தார்.
எப்படி செஞ்சாங்க, எப்படி அது மன்னராக ஆனாங்க, எப்படி போர் இல்லாமல் வெற்றி அடைந்த ஆச்சரியமான விஷயம். பெருமானார் சொல்வாங்க, நீங்கள் மக்காவினுடைய எல்லைக்கு சென்று கொண்டே இருங்க, எல்லைக்கு முன்னால் தங்கிவிடுங்கள். இரவு நேரத்திலே இரவு இரவு நேரத்திலே எல்லோரும் வந்து தீ பந்தங்களோடு என்ன செய்வா, பரவலாக செல்லுங்கள் என்பதாக. மக்காவை சுற்றி பரவலாக தீப்பந்தங்களோடு பத்தாயிரம் பேர் நிற்கிறாங்க. அதை பார்த்தா எதிரிகள் பயந்து போயிட்டாங்க. நேருக்கு நேராக அது போருடைய யுக்தி. அதாவது பெரும் அதாவது எந்த காரியம் செய்யறாருனாலும் எப்படி செய்ய வேண்டுமாக யோசிக்கிறது என்பது மிகக்கூடிய விஷயம். அதாவது ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னால யோசிக்க, யோசிக்காம செய்யறதும் தப்பு, காரியத்தை செஞ்சது பிறகு யோசிக்கிறது தப்பு. சில பேர் சில செய்வாங்க, அந்த காரியம் செஞ்சுட்டு இது இப்படி செஞ்சிருக்கலாம், நம்ம இப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னா அது ஒரு முட்டாள்தனம். ஒரு விஷயத்தை செய்கிற நேரத்திலேயே இதை எப்படி செய்யலாமாக யோசித்து அதை செய்து கொண்டு செஞ்சு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அவர் பெருமானார் அவர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த மக்கமா நகரத்தை எப்படி என்ன செய்யறாங்க, வெற்றி கொள்கிறார் என்று சொன்னால், திடீர்னு என்ன செய்யறாங்க, இரவு நேரத்திலே மக்கமா நகரம் முழுவதும் இந்த தீப்பந்தங்களோடு நில்லுங்கள் என்பதாக. அதோட என்ன செய்யாங்க, எதிரிகள்லாம் ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்கிற மனவால் சமாளிக்க முடியவில்லை முடியாத சொல்லி செய்றாங்க. எல்லாம் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுட்டாங்க, திட்டிக் கொண்டாங்க. அப்புறம் என்ன செய்யறாங்க, இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தை எழுதுகிறார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ் என்ன செய்யறாங்க, நபீர்கள் இதை ஓதிவிட்டு செல்லுங்கள், அல்லாஹ் தாலாவை புறப்பட்ட இடத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்பான் என்பதா எழுதுகிறார்கள். இந்த வசனத்தை வந்து யாரு வெளியிலே செல்கிற நேரத்திலே இந்த ஆயத்தை ஓதிவிட்டு செல்கிறாரோ அல்லாஹ் தாலாவுக்கு இரண்டு இரண்டு வகையான பாக்கியங்களை கொடுப்பார். பாக்கியங்கள் என்று சொன்னால், எந்த நோக்கத்துக்காக வேண்டி அவர் செல்கிறார்களோ அந்த நோக்கம் அவருக்கு வெற்றி, அந்த நோக்கம் அந்த நோக்கம் அவருக்கு வெற்றி, அந்த நோக்கத்திலே அவருக்கு வெற்றி கிடைக்கும். அந்த நோக்கத்தை செல்கிற இடத்திலே அவருக்கு பாதுகாப்பு உதவியும் கிடைக்கும். பெருமானார் மதீனாவுக்கு செல்கிற நேரத்திலே எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கிடைத்தது, எவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்தது. மதீனாவில் வைத்து பெருமானாரை என்ன செய்தார், யாரும் நெருங்க முடியலையே. பெருமானாரை கொண்டு படைகளுக்கு போகும் நேரத்தில் யாராவது நெருங்க முடிந்ததா? சஹாபாக்கள் அவ்வளவு பெரிய என்ன செய்ய பாதுகாப்பு அரணாக இருந்தார், பொருளாதார ரீதியாக உதவியாக இருந்தார்கள். அதனால வந்து நான் போகிற நேரத்திலே அந்த போகிற இடத்திலே நமக்கு பாதுகாப்பு இருக்கும், உதவிகள் இருக்கும். எந்த நோக்கத்துக்காக பெருமானார் வந்தார்களோ அந்த மாற்றம் வளர்ச்சி அடைந்தது, அந்த நோக்கம் நிறைவேறியது. அதே நேரத்தில் அவர்கள் இந்த ஊரை விட்டு நான் பிரிந்து செல்கிறோம் என்பதற்காக பெருமானார் அழுதார்களோ, கண்ணீர் சிந்தினார்களோ, அந்த நாட்டுக்கு அந்த ஊருக்கு என்ன செய்தாங்க பெருமானார் அவர் என்ன செய்றாங்க, வெற்றி வாகை சூடி மன்னராக வருகிறார்கள். அறிஞர் பெருமாள் எழுதுகிறார்கள், இந்த ஆயத்தை நாம் எங்கு சென்றாலும் ஓதுகிற நேரத்திலே அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுக்கிறான். அதுக்காக ஓத வேண்டும். உதாரணமா ஏதாவது வந்து யாராவது நம்ம செய்யறாங்க, உம்ராவா போறாங்க அப்படின்னா சில வீட்டை வந்து நம்ம இதை சொல்றோம். ஆனால் என்ன செய்யறோம் அப்படின்னா, வீட்டை விட்டு செல்கிற நேரத்திலையும் அதை என்ன செய்ய ஓதிட்டு போகணும். அங்கிருந்து புறப்பட்டு வருகிற நேரத்திலே அதை ஓதிவிட்டு வருகிற நேரத்திலே இன்னொரு செல்லக்கூடிய வாய்ப்பு என்ன கொடுப்பார்.
அந்த செல்வதற்கான முடியுமா முடியாதா இது வகையான பல வகையான தடைகள் இருக்கலாம். உதாரணமா நீங்க வாங்கி போயிருக்கோம், யோசிக்கோ, அடுத்து இப்போ வரப்போறோம் அப்படின்னா காசே இல்லையே என்பதாக யோசிக்கலாம். ஒன்றும் தேவையில்லை. நாம அனுபவத்தினுடைய உண்மை அது. அங்கே வருகிற அது அங்கே போயிட்டு திரும்ப ஓதிட்டு வந்துட்டோம்னா எத்தனை தடைகள் இருந்தாலும் கூட, எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் கூட நமக்கு போயிட்டு வந்துட்டே தான் இருப்போம். சரியா? அதனால என்ன செய்யறோம் அப்படின்னா, எங்கே உதாரணமா வீட்டை விட்டு புறப்படுகிற நேரத்திலே இதை ஓதிட்டு போகும். இந்த துவாவை நான் ஓதி விட்டு செல்கிற நேரத்திலே அல்லாஹ் தஆலா பாதுகாப்பை கொடுப்பான். சில பேர் ஒரு என்ன செய்வாங்க, இந்த ஊராக போய் செவத்தில் எழுதி வைப்பாங்க. அதற்கு செவத்தில் சில பேருக்கு அது தெரியுது. அதற்கு செவத்தில் என்கிற ஒரு ஆயத்திற்கு அவங்க என்ன என்பதா எனக்கு செவத்துல எல்லாம் ஆரம்பத்துக்கு தெரியல. ஒருத்தர் கேட்டார் இங்க வந்த புதுசுல, செவத்துல ஆயத்திலும் என் நண்பர்கிட்ட போன் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, செவத்துல ஒரு ஆயத்தில் என்னப்பா அந்த ஆயத்து ஆச்சரியமா இருக்கும். பா செவத்துல எழுதுறது இல்லை, இந்த ஆயத்தை தான் சொல்லுவாங்க, இந்த ஆயத்தை சொல்லி கொடுத்து அனுப்பியிருந்தார். ஏன் சில பேருக்கு மக்களுக்கு நமக்கு தெரியல, நமக்கும் புதுசா இருந்தது. அதே மாதிரி வந்த புதுசுல பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஒருத்தர் செம்புல தண்ணி கொண்டார் கொண்டு வந்தான். இல்ல இன்னைக்கு வந்து மகளுக்கு வந்துட்டு குழந்தை பிறந்த நாற்பது, அதுக்கு வந்து துவா ஓதுறமா துவா ஓதித்தாங்க. இல்ல அது உலக அதிசயமா இருக்கணும். நிறைய விஷயங்கள். நான் நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார், அதுக்குள்ளேயே ஒரு நண்பர் இருக்கார், இந்த பெண்கள் மசாயல் சொல்ற ஒரு நண்பர் இருக்கார். அவர்கிட்ட கேட்ட என்னையா துவா ஓதி கொடுக்கணுமா வேண்டாம், அதாவது துவா அப்படின்னா ஒண்ணும் இல்லை, அவங்களுக்கு என்ன செய்யறது, நம்ம நஜிசை விட்டு அசுத்தத்தை விட்டு சுத்தி சுத்தமாகறமா இல்லையா, அதுக்காக ஓதக்கூடிய துவா. நான் வந்துட்டு என்ன செய்யறேன், அந்த சுத்தமா சுத்தமாக இருக்கா நான் குடிக்கிறேன் ஓதம் இல்லையா, அதை துவா துவா சொல்லி கொடுப்பா அப்படின்னு சொன்னார். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த ஆயத்தை நான் என்ன செய்யறேன், செவத்தில் எழுதுன்னு சொல்லுவாங்க. செவத்தில் தான் எழுதுலாம் தேவையில்லை. நான் எங்க சென்றாலும் கூட ஒரு புறப்படுகிற நேரத்தில் உம்ராவுக்கு போறோம், அல்லது பயணங்களுக்கு போறோம், அது என்ன செய்யறோம், நம்ம வெளியில போகிற நேரத்தில் இந்த ஆயத்தை நான் ஓதிவிட்டு செல்கிற நேரத்திலே அல்லாஹ் தஆலா எந்த நோக்கத்துக்காக நாம் புறப்படுகின்றோமோ அந்த நோக்கத்தை, அந்த குறிக்கோள் அல்லாஹ் தஆலா வெற்றியாக ஆக்கி தருகின்றான். நான் புறப்பட்டு இடத்துக்கு அல்லாஹ் பாதுகாப்பாக கொண்டு வந்த சேர்க்கிறான் வைத்தால் அந்நியர் ஒரு எழுதுகிறார் கேட்டவர் தனிப்பிக்கிறார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.